திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் மங்கலம் கிராமத்தில் அருள்மிகு போர்மன்ன லிங்கேஸ்வரர் கோவிலில் புதிய தேர் ரத உற்சவம் நேற்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்து தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை வட்டம் போத்துராஜாமங்கலம் கிராமத்தில் 192வது ஆண்டு ஸ்ரீ போர்மன்ன லிங்கேஸ்வரர் சுவாமி புதிய தேர் திருவிழா நடைபெற்றது. இந்த தேர் திருவிழாவை ஒட்டி கடந்த 23ஆம் தேதி இரவு ஸ்ரீ விநாயகர் ஊர்வலம் மற்றும் பக்தி கலை இசை நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 24ஆம் தேதி இரவு 7.30 மணியளவில் ஸ்ரீ பாலமுருகன் பூப்பல்லக்கு ஊர்வலம், செல்லங்குப்பம் சுப்பிரமணி குழுவினரின் நாட்டுப்புற பாட்டு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. 25ஆம் தேதி இரவு 7 மணியளவில் ஸ்ரீ பராசக்தி ஊர்வலம், விஜய் டிவி புகழ் கலக்கப்போவது யாரு டைட்டில் வின்னர் அரக்கோணம் தினேஷ் குழுவினரின் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொடுப்பது கிராமத்து வாழ்க்கையா நகரத்து வாழ்க்கையா என்ற இன்னிசை பட்டிமன்றமும், 26ஆம் தேதி இரவு 7 மணியளவில் ஸ்ரீ பரிவார தேவதைகள் ஊர்வலமும் மாபெரும் இன்னிசை கச்சேரியும், இரவு 9 மணியளவில் கரகாட்டம் மற்றும் சிவன் சக்தி நாடகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு 12 மணியளவில் வானவேடிக்கையும் மகா கும்பம் மற்றும் சுவாமி அருள்வாக்கும் நடைபெற்றது. 7.30 மணியளவில் அருள்மிகு ஸ்ரீ போர்மன்னன் லிங்கேஸ்வரர், காலை 11 மணியளவில் புதிய தேர்ரத உற்சவ திருவிழா நடைபெற்றது. ஏவாவே கம்பன், பே சூத்தி சரவணன் MLA, மாவட்ட ஊராட்சிக்குழு துணைத் தலைவர் பாரதி ராமஜெயம் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுடன் புதிய தேர் ரதத்தினை வடம் பிடித்து இழுத்து தேர் திருவிழாவை துவக்கி வைத்தனர். இந்த விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை அர சுதர்சன், உதவி ஆணையர் மு. ஜோதிலட்சுமி, தக்கார் ஜே மாதவன், விழாக்குழு தலைவர் மாவே மணி, துரிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் தமயந்தி ஏழுமலை, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ரா சகாதேவன், திமுக ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சிவகாமி தங்கராஜ், மங்களம் மா பிரபாகரன், மங்களம் ஊராட்சி மன்ற தலைவர் குணசுந்தரி ஜானகிராமன், விழாக்குழு உறுப்பினர்கள் ஐ நரசிம்மன், மாசி காந்திநாதன், ஜெயக்கொடி செல்வமணி, சி அசோகன், விழா ஒருங்கிணைப்பாளர் மா சிவக்குமார் மற்றும் தாசில்தார் மு தியாகராஜன், கிராம நிர்வாக அலுவலர் ஆ ஏழுமலை உள்பட 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. தேர் திருவிழாவில் திருவண்ணாமலை மற்றும் மங்களம் சுற்றியுள்ள 25க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.